نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى: قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹ் அனைவர்களையும் மூமின்களாக முஸ்லிம்களாக உலகத்தை படைத்து மூமின்களாக மூமின்களாக வாழ வைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதில் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த ஒரு பகுதியை அல்லாஹ் பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்ஆவுடைய நாளில் நம்முடைய இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல்கள் அனைத்தையும் ஏகமனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று எச்சரிக்கைகளை உங்களோடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா வழிவகுப்பாராக. ஆமீன், ஆமீன், யா ரப்பல் ஆலமீன். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் வாழ்க்கையில் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதை ஒவ்வொருவர்களும் அதை கவனிப்பது கடமை. முன்னேறுவதற்குரிய வழிகளை கவனிப்பதைப் போலவே தன் வாழ்க்கையை பின்னோக்கி தள்ளக்கூடிய காரியங்கள் என்னென்ன என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பின்னோக்கி தள்ளக்கூடிய காரியங்களை விட்டு தவிர்த்து அதை விட்டு பாதுகாப்பு தேடுவதோடு மட்டுமல்லாமல் அதை தன்னிடத்திலே வந்துவிடாத அளவிற்கு பாதுகாப்பாக இருப்பதும் நம்மீது. அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இரண்டு வழிகளையும் காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். வாழ்க்கையின் நோக்கம் என்ன, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழி என்ன என்பதையும் காட்டிக் கொடுத்து, வாழ்வில் என்ன என்ன காரியங்கள் எல்லாம் ஒரு மனிதனிடத்திலே வந்துவிட்டால் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் அல்லது அவன் பின்னோக்கி தள்ளப்படுவான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய காரியங்களில் காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பல காரியங்களை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே நபியே நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள், வசுவாசுகளை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள் என்று குர்ஆனிலே நிறைய இடங்களிலே சொல்லித் தருகிறார். அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவிலே சொல்லித் தந்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யக்ஷஉ வ மின் நஃப்ஸின் லா தஸ்பஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. ரப்பே நாயகனே, உன்னிடத்திலே நான்கு காரியங்களை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள். ஒன்று, மின் இல்மின் லா யன்ஃபஉ, பயனில்லாத கல்வி. இரண்டாவது, வமின் கல்பின் லா யக்ஷஉ, அல்லாஹுவை நினைக்காத அந்த உள்ளம். இப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தை என்னுடைய இருதயம் உன்னை நினைக்காமல் இருந்து விடுவதை விட்டு நான் பாதுகாப்பு தருகிறேன். வமின் நஃப்ஸின் லா தஸ்பஉ, நிறைவு பெறாத ஆசைகள், ஆசைகள் நிறைவேறாமல், ஆசை எந்த ஆசை நிறைவேறாத ஆசைகளை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தருகிறேன். துஆ செய்தால் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாத துஆக்களை விட்டு நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இது நான்கு விஷயங்கள். ஒன்று என்ன? கல்வி படிக்கிறோம் உலகத்துல. அந்த கல்வி ஒன்று தனக்கு அது புரோஜனமாக இருக்க வேண்டும், தன் குடும்பத்தார்களுக்கு புரோஜனமாக இருக்க வேண்டும், ஊரார்களுக்கு புரோஜனமாக இருக்க வேண்டும், மார்க்கத்திற்கு புரோஜனமாக இருக்க வேண்டும், மறுமைக்கு புரோஜனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு காரணம் புரோஜனம் இருந்தால் அதை படிப்பது புண்ணிய பணி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வஹரிஸ் அலாமா யன்பவுக, உனக்கு எது புரோஜனம் தருமோ அதை நீ ஆசைப்பட்டு படி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். எந்த காரியமாக இருந்தாலும் இருந்தால் பயனில்லாத எதுவுமே ஒரு புரோஜனம் இல்லாத ஒரு காரியத்திலே ஈடுபடுவது என்பது அதை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு. ஹாரூன் ரஷீத் பாதுஷா காலத்துல ஒரு ஆளு ஒரு தூரத்துல ஊசி ஒண்ணு வச்சிருக்கிறார். ஊசினா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஊசியுடைய துவாரம் எவ்வளவு பெருசா இருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஊசி துவாரத்துல தூரத்துல இருந்து ஒரு நூலை கொண்டுவார். நூலை கோர்க்க வேண்டும் என்றால் இப்போ ஊசி துவாரத்துல நூலை கோர்க்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். அதுக்கு சில கம்பிகள்லாம் கொண்டு வந்துட்டாங்க ஈஸியா கோர்க்கிறதுக்காக வேண்டி. அவர் தூரத்தில் இருந்து பயிற்சி எடுத்திருக்கிறார். குறிப்பிட்ட ஒரு தூரத்தை வைத்து நூலை திறந்து விட்டார் அப்படிங்கிறது நேர போய் நூல் கோர்த்து. இப்படிப்பட்ட ஒரு பெரிய பயிற்சி எடுத்து சாதனையை செய்திருந்தார் ஆரம்பத்தில் பாதுகா காலத்தில். இந்த செய்தியை அரசர்கள் சொல்லப்படும். இந்த மாதிரி ஒரு ஆளு ஒரு பெரிய முயற்சி எடுத்து, பெரிய பயிற்சி எடுத்து இப்படி ஒரு சாதனையை செய்கிறார் என்று சொல்லப்பட்டது. அது என்ன நான் பார்க்கணுமப்பா, ஆளை கொண்டு வான்னு சொல்லிட்டார். அதுபோல அவரு அந்த முன்னாடி ஊசியை வந்து தூரத்திலிருந்து கயிறை விட்டாரு, நூலை விட்டாரு, ஒன்றுக்கு மூணு தடவை விட்டார். சரியாக நூலை கோர்த்து விட்டார். எவ்வளவு பேர் எல்லாரும் பாராட்டினாங்க. ஆரம்பத்தில் பாஜக சொன்னாரு, அந்த ஆளுக்கு 10 திருகமும் கொடுங்க, 10 அடியும் கொடுங்கன்னு சொன்னாங்க.
10 திருகமும் கொடுக்கணும், 10 அடியும் கொடுக்கணும். என்ன இப்படி சொல்றீங்க? 10 திருகம் கொடுத்தா நியாயம், அவரை பாராட்டி அவருடைய திறமையை பாராட்டி கொடுப்பது. அடி கொடுக்கணும்னு சொல்றீங்களே, அவர் செய்த இந்த சாதனைக்காக வேண்டிய பரிசு 10 ரூபா, 10 திருகம். ஆனால் இதை ஒரு பயிற்சியினே தீனுக்கும் புரோஜனம் இல்லை, துனியாவுக்கும் புரோஜனம் இல்லை, அவனுக்கும் புரோஜனம் இல்லை, யாருக்கும் புரோஜனம் இல்லாத ஒரு காரியத்துல போய் நேரத்தை வேஸ்ட் பண்ணானா இல்லையா? அதற்காக வேண்டி 10 அடி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, அப்ப இப்படி பெரியவர்கள் எல்லாம் ரொம்ப கண்ணியமா நடந்திருக்கிறாங்க. எந்த காரியத்தை செய்தாலும் புரோஜனமான காரியமா என்று பார்த்தார்கள். விளையாடுவதாக இருந்தாலும் சரிதான், அதுவும் மார்க்கத்திற்கு புரோஜனமா, துனியாவிற்கு புரோஜனமா, ஆகிரத்திற்கு புரோஜனமா, தனக்கு புரோஜனமா, குடும்பத்தார்களுக்கு புரோஜனமா, அடுத்தவர்களுக்கு புரோஜனமா என்பதை பார்த்து அந்த காரியத்திலே ஈடுபட வேண்டும். புரோஜனம் இல்லாத விளையாட்டுக்கள், மல்யுத்த விளையாட்டுக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாடினார்கள். கத்தி சண்டை விளையாட்டுக்கள் விளையாடினார்கள். அதெல்லாம் மார்க்கத்திற்கு தேவையது. உடலுடைய ஆரோக்கியத்திற்கு தோதுவான விளையாட்டுக்கள் இருக்கிறது, அந்த விளையாட்டுக்கள் விளையாடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் எதற்கும் புரோஜனம் இல்லாத விளையாட்டுகள், போன்ல விளையாடிட்டு இந்த மாதிரி நேரத்தை நாசமாக்குறதுக்கு இவர்களுக்கெல்லாம் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் செய்த அந்த 10 அடி, 10 அடியை கூடவே கொடுத்தாலும் தவறு. ஆனால் கேட்கக்கூடிய பிள்ளைகள் வியாபார விளையாட்டுகள் கேட்டால் நம்மளை எதிர்த்து வரக்கூடிய காலம் ஆகிவிட்டது. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கல்வியை படித்தாலும் கூட, ஒரு பயிற்சியை எடுத்தாலும் கூட அது புரோஜனம் இல்லாததாக இருக்கக்கூடாது என்று பெருமானார் துஆ செய்தார். அதுபோல வமின் கல்வில்லா யக்ஸவ், அல்லாஹ்வை மறந்து பொதுவாக கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த உள்ளம் அப்படி இருப்பதை மட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு சிந்தனையே வரவில்லை. துனியாவுடைய நான் யாரும் சிந்தனை இல்லை, பிறர் யாரும் சிந்தனை இல்லை, பாப்பா யாரும் பிள்ளை யாரும் எந்த சிந்தனையுமே இல்லை. அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல ஸல்லல்லாஹு அவர்கள் வமின் நஃப்ஸின் லா தஷ்பா, கொஞ்சம் கூட நிறைவேறாத ஆசை, அதாவது போதும் என்ற மனநிலை இல்லாத மன இச்சைகள் மனிதனை போட்டு ஆட்டி படைக்குது. அதை விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு கேட்டால் நஃப்சுடைய தீங்கு இருக்குது, இது ஒரு கொடுமையான ஒரு தீங்கு. நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், உடலை சுத்தப்படுத்துவது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். உள்ளத்தை எங்க சுத்தப்படுத்துறது? சில பேருடைய நிலைமை, சில நோய் வருது, உடல்ல வெளியே பார்த்தா தெரிஞ்சிடும். சில நோய் வெளியில பார்த்தா தெரியாது, ரத்தத்தை டெஸ்ட் எடுத்து பார்த்தா தான் தெரியும். இன்னும் சில நோய் இருக்குது, ரத்தத்தை டெஸ்ட் எடுத்தாலும் தெரியாது, உள்ளுக்குள்ள ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரி எல்லாம் உள்ளுக்குள்ள உள்ள நோய்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதனுடைய பாதிப்பு என்ன? உடலை காட்டும். அதனுடைய பாதிப்பு செயல்பாடுகளை காட்டும். அதனுடைய பாதிப்பு நம்மை முடக்கிவிடும். உலகத்தில் உள்ள நியதி அதே போல உடல் நோய்வாய்ப்பட்டாலும் உடல் சோர்ந்துவிடும், உள்ள நோய்வாய்ப்பட்டாலும் உடல் சோர்ந்துவிடும். மனிதனுடைய ரூஹ் என்று சொல்லக்கூடிய உயிர் சோர்ந்து விட்டாலும் அது நோய்வாய்ப்பட்டாலும் சொன்னால் உடல் சோர்ந்துவிடும். நப்சு நோய்வாய்ப்பட்டாலும் சொன்னால் உடல் சோர்ந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்ன ஜஸதி முதுகத்த இதா சலுஹத்து சலுஹல் ஜஸது குல்லுஹு. உடம்புல ஒரு சதை துண்டு இருக்கு, அந்த சதை துண்டு சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னா உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு. ஒரு சின்ன சதை துண்டு தான், அது சரியாயிடுச்சுன்னா உடம்பெல்லாம் சரியாகிவிடும். அது சரியாகலை அப்படின்னா வைதா பசதத்து பசதல் ஜசது குல்லுஹு, அது கெட்டு போயிடுச்சுன்னா உடம்பெல்லாம் கெட்டு போய்விடும். உடல்ல கை காலு கெட்டு போயிடும், கண்ணு கெட்டு போயிடும், எல்லாம் கெட்டு போயிடும். பெருமானார் சொல்றாங்க. அது என்ன தெரியுமா? அதுதான் கல்பு உள்ளம்னு சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய சொல்றாங்க, மனிதனுடைய எண்ண அலைகள், மனிதனுடைய சிந்தனைகள், மனிதனுக்கு ஏற்படக்கூடிய டென்ஷன், மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பதற்றங்கள், மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அமைதி இல்லாத நிலை, உடல்ல உள்ள ஏகப்பட்ட வியாதிக்கு மருந்து. எனக்கு ஒரு தடவை ஒரு நாள் சுகர் கூடி போச்சு. சுகர் கூட்டா நான் உடனே டாக்டர்கிட்ட போய் காட்டி நிறைய மருந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா எங்க வீட்டுல எங்க அண்ணன் இருக்கிறாங்க, பெரிய அண்ணன். எனக்கு கருத்து தெரிஞ்ச நாள் ஒரு சுகர், அந்த அளவுக்கு சுகர்ல அனுபவம் சார். எனக்கு கருத்து தெரிஞ்ச நாள் ஒரு சுகர். நான் எந்த டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னை கூப்பிட்டு எந்த டாக்டர்டையும் காட்ட வேண்டாம், எந்த மாத்திரை மருந்து கூட்ட வேண்டாம், 2 நாளைக்கு சும்மா உட்காரு, டென்ஷனே இல்லாம இரு, ஆட்டோமேட்டிக்கா சுகர் குறைஞ்சிரும், அமைதின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க அனுபவத்தை சொல்றாங்க. அவ உடல்ல இல்ல, உங்க மனச அந்த பதற்றத்தை தவிர்த்து கொண்டால் நோயெல்லாம் குறைஞ்சிரும். இன்னைக்கு நிறைய நோய்களுக்கு நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கிறாங்க. அதுபோல என்னென்ன வியாதிகள்லாம் வருது. எல்லா வியாதிக்கும் காரணம் சாப்பாடு காரணமா, அல்லது மனதுதான் காரணமா, நிம்மதி இல்லாத நிலையா, தூக்கம் இல்லாத நிலையா, என்ன ஆக மொத்த மனசுதான் காரணம். அப்ப மனது பெருமானார் செல்வதாலும் சொன்னார்கள், உள்ளம் சரியாகிவிட்டால் உடல் சரியாகிவிடும் என்று சொல்வதாலும் சொன்னார்கள். உள்ளம் சரியாகலன்னு சொன்னா உடம்பு சரியாகாது. அப்ப உள்ளம் நம்ம அப்படின்னு ஒண்ணு இருக்குது, நம்ம எல்லாரும் விளங்கும். ஆனா ரூஹு என்று ஒண்ணு இருக்குது, அதையும் சுத்தப்படுத்தணும். அதுக்கு மேல நப்சுன்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு மேல ஹவா நப்சுன்னு ஒண்ணு இருக்குது, மனோ இச்சைன்னு ஒண்ணு இருக்குது. நப்சுன்னு ஒண்ணு இருக்குது, ஹவா நப்சுன்னு ஒண்ணு இருக்குது.
பெருமானார் ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல வருது, நம்மெல்லாம் கேட்டிருப்போம், அதுக்கெல்லாம் உள்ள உள்ளதான் அங்க வச்சு போயிட்டே இருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஃப்ஸில் லா தஸ்வாவு, நிறைவேறாத அந்த அடங்காத ஆசை, கட்டுக்குள் அடங்காத நிலையை விட்டும் என் நஃப்ஸு போவதற்கு நான் பாதுகாப்பு தருகிறேன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயான ஆரம்பிச்சாங்க. ஒரு சின்ன பயான ஆரம்பித்தாலும் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி, யா அல்லாஹ், அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்விடத்திலே உதவி தேடி அல்லாஹ்விலே நம்பிக்கை வைத்து நான் இந்த பயானை ஆரம்பிக்கிறேன். வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா, எங்களுடைய நஃப்சுகளுடைய தீங்குகளை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எங்க பயான் செய்யும் போது கூட, மக்களுக்கு உபதேசம் செய்யும் போது கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நஃப்சுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? என் நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அது அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்க வேண்டும். என் நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய வார்த்தையாக வர வேண்டும். என் நாவுடைய வார்த்தைகள் என்னுடைய நஃப்சுடைய தீங்கின் மூலமாக வந்துவிடக் கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினாங்க. நமக்கு என்னானே தெரியல, நஃப்சுடைய தீங்குனா என்னானே தெரியல. நாம எதை விட்டு பாதுகாப்பு தேடுறது அப்படின்னா என்ன தெரிஞ்சாலும் பாதுகாப்பு தேடுவோம். அப்படி ஒண்ணு இருக்குது நமக்கு தெரியல. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க, ரப்பனா வலம்னா அன்புசனா, யா அல்லாஹ் நாங்கள் என் மனைவி, நாங்கள் எங்களுடைய நஃப்ஸுக்கு நாங்கள் அநீதி இழைத்துக் கொண்டோம், எங்களுடைய நஃப்ஸுக்கு அநீதி இழைத்துக் கொண்டோம். ரப்பனா வலம்னா அன்புசனா வயில்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்களுக்கு நீ கருணை காட்டி எங்களை மன்னிச்சிரு, மன்னிக்கல நாங்க நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். அப்ப அந்த நஃப்ஸுக்கு தீங்கிழைத்தல், நஃப்ஸு தீங்கு, அப்ப நஃப்ஸு என்று ஒன்று இருக்குது, அது மனிதனுக்கு பரிசுத்தமாக ஆகிவிட்டால் எல்லாமே பரிசுத்தமாகிவிடும். மனோ இச்சை பரிசுத்தமாகிவிட்டால், மனோ இச்சை எப்படி பரிசுத்தமாக ஆகும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நஃப்ஸை எப்பவுமே பாதுகாப்பாகவே வைத்துக் கொள்ளணும். மனிதனுக்கு எதிரி வெளியே இல்லை. நாம் இன்றைக்கு உலகத்துல உபதேசம் பண்ண சொன்னா அடுத்தவன்கிட்ட போய் அரை மணி நேரம் உபதேசம் பண்ணுவோம், ஒவ்வொரு மணி நேரம் கூட உபதேசம் பண்ணுவோம். ஆனா அதே தப்பு நம்மள்ட்ட இருக்கா இல்லையான்னு யோசிச்சு பார்க்கறதே கிடையாது. நமக்கு நாமே உபதேசம் செய்தோமா? நம்மிடத்துல உள்ள குற்றங்கள் நமக்கு தெரிந்ததா என்றால் நம்மிடத்துல இல்லை. பெருமானார் சொன்னாங்க, எதிரிகள் என்பவர்கள் வெளியே இல்லை, எதிரி உனக்குள்ளேயே இருக்கிறான். எங்க இருக்கிறான்? ஒண்ணு உன்னுடைய நப்சு, ரெண்டாவது உன் கூடயே உட்கார்ந்து இருக்கா, சைத்தான் உட்கார்ந்து இருக்கான்னு சொன்னாங்க பெருமானார் சொல்வார். அப்ப சைத்தானா எல்லாத்துக்கும் தெரியுது, சைத்தானா எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனா நப்சுனா எங்க இருந்து கண்டுபிடிக்கிறது? அதை பெருமானார் ரெண்டு நப்சு எதிரிகள் இருக்கிறார்கள். அல்லாஹ் பூசைமாம் சொல்லுவார்கள், வகாலிபின் நப்ச வ ஷைத்தான வாசியுமா, நப்சுக்கும் சைத்தானுக்கும் மாறு செய்து கொண்டே இரு.
மாறு செய். வைனுகுமா மஹல்லா கண்ணு சுகப்பத்தினே, ரெண்டு பேரும் உனக்கு சமயங்களில் உபதேசம் கூட செய்யுவார்கள். பாவத்தை சொல்லுவது மட்டுமல்ல, உபதேசம் கூட சொல்லுவார்கள், நல்ல காரியத்தை கூட சொல்லுவார்கள். அவர்கள் கட்டுப்பட்டு விடாது, உன்னை அவர்கள் கவுத்து விடுவார்கள் என்று அல்லாமா மூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சைத்தானையும் விளங்கியிருக்கிறார்கள், நப்சையும் விளங்கி இருக்கிறார்கள். அதனால் சொன்னார்கள், நமக்கு சைத்தானும் தெரியல, ஏன் நம்மளே சைத்தான உட்கார்ந்து இருக்கிறோம். நப்சுனா என்னன்னு தெரியல, நப்சுடைய குழுக்க ஆதிக்க நம்மள்ட்ட உட்கார்ந்து இருக்கிறது. அப்படிங்கும்போது நப்சுனா என்னன்னு தெரியாம போயிடும். பெருமானார் சொல்லாங்க, நப்சுனா என்ன? சல்லல்லாஹு ஹாசிபின் நப்ச, உன்னை நீ கேள்விகள் என்று சல்லல்லாஹு சொன்னார். உன்னை நீ கேள்விகள். ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது தன்னை கேள்வி கேட்க வேண்டும். சல்லல்லாஹு சொல்றாங்க, யார் தன்னை கேள்வி கேட்டாரோ, தன்னை யார் கேள்வி கேட்டாரோ, அல்லாஹ் தஆலா மறுமையுடைய கேள்வியை அவருக்கு லேசாக்குவார். ஹாசிபு கபுல அன் துஹாசபு, நீங்கள் கேள்விகள் கேட்கப்படுவதற்கு முன்பதாகவே உங்களை நீங்களே கேள்விகள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி கேள்வி கேட்கிறது? நாம ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்து இன்னைக்கு நாம செஞ்ச காரியங்கள் எல்லாம் நல்ல காரியமா கெட்ட காரியமான்னு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். காலையிலேருந்து செஞ்சது நமக்கு புரோஜனமா, மார்க்கத்துக்கு புரோஜனமா, குடும்பத்துக்கு புரோஜனமா, அல்லது ஆகிரத்துக்கு புரோஜனமா, புரோஜனமே இல்லாத செயலா, அல்லது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உடன்பட்ட காரியங்களை நாம் செய்தோமா என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வஃபாத்தாகக்கூடிய கட்டத்துல தன்னுடைய மகள் ஆயிஷா அம்மாவை பார்த்து சொன்னாங்க, ஆயிஷா, உலகத்திலே உயர்வான மனிதராக, கண்ணியமான மனிதராக, தக்குவாவான மனிதராக உமரை விட நான் வேறு யாரையும் பார்க்கவில்லை என்று சொன்னார்கள் அபூபக்கர் சித்திக் நாயகம். இவ வாழக்கூடிய காலத்துல பேர் வந்து கேட்கிறாங்க, அபூபக்கர் நாயகம் கேட்கிறாங்க, எஜமானே, நாங்க உடம்பு இல்லாம போயிட்டீங்களே, முடியாத கட்டமாயிருச்சு, உங்களுக்கு பிறகு நீங்க யாரை பொறுப்புல ஏற்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது நான் உமரை என்னுடைய இடத்துல வைக்கலாம்னு நினைக்கிறேன். நான் அப்போ பக்கத்துல சில பேர் சொன்னாங்க, உமர் கொஞ்சம் கோபக்காரனாக ஆகி போயிட்டேன், அவர் கொஞ்சம் வேகமா நடந்து கொள்வாரு, கடிந்து கொள்வாரு. கடிந்து கொள்வாரு சொல்வதற்கு கூட வாய் கூசுது, சொல்லக்கூடாது. அவர் கடிந்து கொள்ளக்கூடிய மனிதன் ஆயிற்று, அவங்களை போய் வைக்கிறீங்களே சொல்லும் பொழுது, நாளைக்கு உமரை நீங்கள் பொறுப்பில் வைத்தால் அல்லாஹ் நாளை உங்களை ஒரு கடிந்து கொள்ளக்கூடிய மனிதரை பொறுப்பில் வைத்தீர்களே என்று உங்களை பார்த்து கேள்வி கேட்டால் அல்லாஹ் வந்து என்ன நீங்கள் பதில் சொல்லுவீர்கள் என்று அபூபக்கர் நாயகத்தை பார்த்து கேட்கிறார்.
இப்ப அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, என்ன பார்த்து அல்லாஹ் இப்படி கேள்வி கேட்பாரா? நான் அல்லாஹ்ட்ட சொல்லுவேன், ரப்பே, உலகத்தில் நான் தேடி பார்த்ததில்லை உமரை விட ஒரு தக்குவாதாரியை நான் பெற்றுக்கொள்ளவில்லை, அவர்தான் உயர்ந்த தக்குவாதாரியாக இருந்தார், அதனால் அவரை நான் பொறுப்பு கொடுத்தேன் அப்படின்னு நான் சொல்லுவேன்னு சொன்னாங்க அபூபக்கர் நாயகம் சித்திக் நாயகம். ஐஷா அம்மா அப்பா சொல்றாங்க, ஐஷா, உமர் தான் ஒரு கண்ணியமான ஒரு மனிதர், தக்குவாதாரியான மனிதர். எந்த அளவுக்கு தக்குவாதாரியான மனிதர் தெரியுமா? அவர் ஒரு வார்த்தையை பேசினால் அது பேசி போட்டு இது சரியா தப்பான்னு யோசிச்சு பார்ப்பாங்க. ஒரு வார்த்தையை பேசிவிட்டால் கூட இந்த வார்த்தை சரியா நாம சொன்னது என்பதை அவர்கள் ஒன்றுக்கு பல முறை ஆராய்ந்து பார்ப்பார்கள். ஒரு செயலை செய்தால் அந்த செயல் சரியா தப்பா என்று ஒன்றுக்கு பல முறை ஆராய்ந்து பார்ப்பார்கள். ஆராய்ந்து பார்ப்பது மட்டுமல்ல, இது மார்க்கத்துக்கு முரண்பட்டதா, மார்க்கத்துக்கு உட்பட்டதா, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு உகந்ததா என்ற ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். எப்படிப்பட்டவர் தெரியுமா உமர் நாயகம்? ஹதீஸ்ல வருது, ஒரு நாள் அசர் தொழுகை கலாவாயிடுச்சு. கலாவாயிடுச்சு, லேட் ஆகி போச்சு. நம்மளுக்கு எத்தனோ தொழுகை கலாவாகுது, எத்தனோ தாய்கள் கலாவாகி தொழுகை தேவையில்லாத சில பேர் தொழுகிட்டு இருக்கிறான், இருந்துட்டு போட்டோம். ஒரு நாள் அசர் தொழுகை தப்பி போயிடுச்சு. அவங்க உடனே சொன்னாங்க, எனக்கு இந்த அசர் தொழுகை தப்பி போயிடுச்சு, அதற்கு தண்டனையாக நான் எனக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி 2 லட்சம் மிருகத்திற்கு போதுமான ஒரு நிலத்தை தான தர்மம் செஞ்சுட்டாங்க. ஒரு அசர் தொழுகைக்காகவே. ஒரு அசர் தொழுகை தப்பி போனதற்காக 2 லட்சம் மிருகத்திற்கு தகுந்த ஒரு நிலத்தை தான தர்மம் செஞ்சுட்டாங்க. அப்பேற்பட்ட மகானவர்கள் ஒரு தொழுகைக்காக வேண்டி கண்டுபிடிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, ஃபஜ்ர் தொழுகைக்கு உமர் வரவில்லை என்றால் மௌத்தாகிவிட்டால் முடிவு பண்ணி கேட்டாங்க. ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகைக்கு உமர் வரலைன்னா முடிவு பண்ணிருங்க, உமர் உயிரோடு இல்லைன்னு முடிவு பண்ணிருங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய மகான் பாருங்க. அந்த அளவிற்கு அவர் தக்குவாவிலே உயர்ந்தவராக இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் இருக்கிறார்களே அவர்கள் தன்னை கேள்வி கேட்டுக் கொண்டே இருப்பார்கள், ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்பார்கள். அதுபோல சகோதரர்களே, நாம் செய்ய வேண்டியது ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய செயல்கள், நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள், நாம் பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லாம் சரியா, உண்மையா, உண்மையானவர்கள் தான் பழகினோமா, நல்ல பேச்சைத்தான் கேட்டோமா, நல்லவர்கள் தான் நாம பேசுவோமா என்பதை ஹாசபு கபலான் துஹாசிபு, ஹாசிபு கபலான் துஹாசபு, நீங்கள் கேள்விகள் கேட்கப்படுவதற்கு முன்னால், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கேள்வி கேட்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். இப்படிதான் நப்சுக்கு மாறு செய்யும். கொஞ்சம் கொஞ்சமா நப்சு தட்டி கேட்டா இல்லைன்னு சொன்னா மனிதனை நப்சு அதை புரட்டி விடும். ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
எப்படி நப்சுக்கு மாறு செய்யறது? மூணு வழிகள் பெரியவங்க சொல்லி தர்றாங்க. ஒன்று, நீ ஒவ்வொரு நாளும் கேள்விகள் கேளு, உன் நப்சை கேள். இரண்டாவது, உன் நப்சுக்கு நீ மாறு செய் என்று சொன்னார்கள். நப்சுக்கு மாறு செய் என்றார்கள். நப்சுக்கு மாறு செய்யறதுனா என்ன? எப்படி மாறு செய்யறது அப்படின்னு கேட்டா, ஒரு காரியத்தை அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு புறம்பான ஒரு காரியத்தை உன் நப்சு உன்னை ஏவினால் அதை செய்யாதே. அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா சொல்றார், என்ன பார்த்து பள்ளிவாசலுக்கு போறியா சொர்க்கத்துக்கு போறியான்னு கேட்டா, என்ன பார்த்து பள்ளிவாசலுக்கு போறியா சொர்க்கத்துக்கு போறியா அப்படின்னு கேட்டா, நான் பள்ளிவாசலுக்கு போறதை தேர்ந்தெடுப்பேன்னு சொன்னாங்க அலிநாயகம். ஏன் அப்படின்னா, சொர்க்கத்துக்கு போனா என் நப்சு சந்தோஷப்படும், சொர்க்கத்துடைய அந்த ஆசா பாசங்களை பார்த்து. பள்ளிவாசலுக்கு வந்தா என் நப்சு சந்தோஷப்படும். யார் சொல்றா? சொர்க்கத்துக்கு போனா என் நப்சு சந்தோஷப்படும், பள்ளிவாசலுக்கு வந்தா என் ரப்பு சந்தோஷப்படுவான். அதே போல ஒரு உணவை உண்ணால் நாம சந்தோஷப்படுவோமா, ரசூல் இல்லாமல் அல்லாஹ்வும் சந்தோஷப்படுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அல்லாஹ் ரசூல் எதை சந்தோஷப்படுவார்களோ அந்த காரியத்தை செய்யணும். நமக்கு நம்ம நப்சு சந்தோஷப்படுறதுக்காக வேண்டி இருந்தால் அதை செய்யக்கூடாது. இது மாறு செய்வது. அல்லாஹ் சொர்க்கத்தை குறைச்சி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் பார்த்துட்டு வான்னு சொன்னாங்க. சொர்க்கத்தை போய் பார்த்துட்டு வந்தாங்களா? சொன்னாங்களா, ரப்பே இந்த சொர்க்கம் இருக்க அது யாராவது கேள்விப்பட்டா இந்த சொர்க்கத்தை அடையாத விட மாட்டார்கள், என்ன பாடுபட்டாலும் சொர்க்கத்தை அடைஞ்சிருவாங்க. அப்படியாப்பா அவ்வளவு அலங்காரமா இருக்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, புதிபத்தில் ஜன்னத்து மக்கானி, சில கஷ்ட நஷ்டங்கள் மனோ இச்சைகளை கொண்டு அதை மூடிட்டான். அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை மூடிட்டான், இப்பவே பார்த்துடுவாங்க. மனோ இச்சைகள் இல்ல, சில கஷ்டங்களை கொண்டு ஏவல்களை விளக்கலைகளை கொண்டு அல்லாஹ் மூடிட்டான், இப்பவே பார்த்துட்டு வான்னு சொன்னான். அவங்க வந்து பார்த்தாங்க, யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். பார்த்துட்டு சொர்க்கத்துக்குள்ள யாருமே போக மாட்டாங்க, அவ்வளவு கஷ்டமான தெரியுது அப்படின்னா. அடுத்த அல்லாஹ் நரகத்தை போய் பார்த்துடுவாங்க, நரகத்தை போய் பார்த்துடுவாங்க. பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, தம்பி நரகத்தை பார்த்தா யாருமே உள்ள போக ஆசைப்பட மாட்டாங்க, அவ்வளவு கொடுமையானது. அப்படியா, கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லி போட்டு அல்லாஹ் வந்தாலா நரகத்தை அப்படி மன உச்சைகள் நம்ம ஆசைப்படுறோமா இல்லையா? என்னென்னலாம் ஆசைப்படுறோமோ, பேச ஆசைப்படுறது, பார்க்க ஆசைப்படுறது, பழக ஆசைப்படுறது, சாப்பிட ஆசைப்படுறது, என்ன என்ன ஆசைகள் ஆசா பாசங்கள் இருக்கிறதோ எல்லா ஆசா பாசங்களையும் நரகத்துக்கு மேல அல்லாஹ் தஆலா வச்சான். இப்பவே பார்த்துட்டுவாங்க. பார்க்கணும்னு சொன்னாங்க, நரகத்தை விட்டு யாருமே தப்பிக்க மாட்டாங்க போல தெரியல, எல்லாரும் உள்ளவே கொடுத்துருவாங்களே அப்படின்னு அல்லாஹ் யாருப்பா சொல்றா, அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னாங்க. உண்மையானவர்களே, அந்த அளவிற்கு ஆசா பாசங்கள் எல்லாம் நரகத்திற்கு மேலே மூடப்பட்ட போர்வைகள் எல்லாம் யாரெல்லாம் நப்சுக்கு மாறு செய்கிறார்களோ, யாரெல்லாம் நம் நப்சுக்கு மாறு செய்து நப்சுடைய பேச்சை கேட்காமல் வாழ்கிறார்களோ, அது போல் நப்சுனா என்னன்னு தெரிஞ்சாகணும். அதுக்குள்ள முயற்சிகளை செய்தாக வேண்டும். நமக்கு இதெல்லாம் அந்த ஞானத்தை தருவாங்க. அப்ப நப்சுக்கு மாறு செய்யக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களை கொண்டு வரும். நப்சுக்கு மாறு செய்ய இன்னொரு முறையையும் சொல்லி தர்றாங்க. அது என்ன? பெரியவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை படிக்க வேண்டும், அதை பார்க்க வேண்டும், எப்படி வாழ்ந்தாங்கன்னு பார்க்கணும். அவங்க சொர்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி, ரசூலுக்காக வேண்டி துனியாவுடைய ஆசா பாசங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. துனியாவுடைய ஆசா பாசங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. எதையும் அவங்க எடுக்கல. உலக வாழ்க்கை பெருமானா சொல்றாங்க, மூத்தா போர் ஒரு போர், அந்த போருக்கு போகும்போது சல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த போரில தளபதியாக நிற்பார் ஸைத் இப்னு ஹாரிசா. ஸைத் இப்னு ஹாரிசா கொல்லப்பட்டால் அப்துல்லாஹ் இப்னு இன்னொருத்தவங்க அபூ தாலிப் அவங்களுடைய மகனார், அவங்க அதை பொறுப்பேற்பார்கள். அவர்களும் கொல்லப்பட்டு விட்டால் அப்துல்லா இப்னு ரவாஹா பொறுப்பேற்பார்கள். அவர்களும் கொல்லப்பட்டு விட்டால் அடுத்து நீங்களாக தேர்ந்தெடுத்து ஒருவரை போருக்கு தளபதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னாங்க. 3 பேர்ட்டும் சொல்லி அனுப்புறாங்க. அவங்க தெரிஞ்சு போச்சு, 3 பேரும் மௌத்தா போக போறாங்க, 3 பேரும் மௌத்தா போக போறாங்க தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சே போருக்கு போறோம். நம்ம சொன்னா போவோமா? நம்ம வாழ்க்கை போவோமா? ஒரு சின்ன ஆபத்து வருதுன்னா போயிடவா செய்வோம். அல்லாஹ்விற்காக வேண்டி உயிரையும் கூட துச்சமாக நினைத்தார்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை உடல், பொருள், ஆவி அனைத்தையும் துச்சமாக நினைத்தார்கள். சின்ன சின்ன ஆசா பாசங்கள் அல்ல, பெரிய பெரிய கனவுகளை கூட தொலைத்தார்கள் சஹாபா பெருமக்கள். அந்த சரித்திரங்களை படிக்கணும், அவர்களை பற்றி படிக்கணும், அவர்கள் அவுலியாக்களுடைய வரலாறுகளை படிக்கணும். எப்படியெல்லாம் தங்களுடைய நப்சுக்கு மாறு செய்திருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு நப்சு ஆசைப்பட்டதுன்னா அவங்க தொழுது கொண்டே இருப்பார்கள், தூங்க விட மாட்டார்கள். இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டார்கள். வெளிமார்களுடைய வரலாறுகள், அவுலியாக்களுடைய வரலாறுகள், பெரியவர்கள் நமக்கு என்னமோ அவுலியாக்கள் லேசுவாசா இல்லை, அவர்கள் எல்லாம் நப்சுக்கு மாறு செய்தார்கள், அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். கருதாசத்தை கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், நப்சுக்கு மாறு செய்வது உண்மையான மூமின் அருள் செய்யப்பட்டவர்னா யாரு அப்படின்னு கேட்கப்பட்டது. பெருமானார் சொன்னார்கள், யார் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வோடு வாழ்கிறாரோ அவர்தான் உயர்ந்த ஈமான் உள்ளவர், அவர்தான் நப்சுக்கு மாறு செய்தவர். அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், என்னை பார்க்கிறான், என்னை கண்காணிக்கிறான் என்ற உணர்வோடு 24 மணி நேரமும் யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் உயர்ந்த ஈமான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அருமையானவர்களே, அதுபோல அந்த ஈமானை, உயர்வான ஈமானை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. குறைஞ்சபட்சம் நாம செய்யறது என்ன, ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது நமக்கு நாமே கேள்விகள் கேட்க வேண்டும். நம்ம செஞ்சது சரியா, அல்லது கொஞ்ச நேரம் கேட்காட்டாலும் ஒவ்வொரு காரியங்களை செய்துவிட்டு இந்த காரியம் செஞ்சது சரியா, அல்லது செய்ய போற காரியத்துக்கு இந்த காரியத்தை செய்யறது சரியா, இதை பேசுறது சரியா, இன்னாரோட பழகுறது சரியா என்பதை ஒவ்வொருவரும் நாம் கேள்வி கேட்கணும். அப்படி கேள்வி கேட்டால் அல்லாஹ் தஆலா நம்மை அந்த நஃப்சுடைய தீங்குகளை விட்டும் சைத்தானுடைய தீங்குகளை விட்டும் நமக்கு யாரு முன்னாடி வந்து